Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அன்பான தனுசு ராசி நேயர்களே, ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நவம்பர் 2025 உங்களுக்கான முன்னேற்றம், மாற்றம் மற்றும் ஆழ்ந்த சிந்தனை நிறைந்த மாதமாக இருக்கிறது. சில கிரகங்கள் உங்களுக்கு உற்சாகம் அளிக்கின்றன, சில கிரகங்கள் சற்று தடை தருகின்றன. ஆனால் நம்பிக்கை மற்றும் பொறுமையுடன் நடந்தால் உங்களின் முயற்சிகள் நிச்சயமாக பலனளிக்கும். முதலில் சூரிய பகவான் நவம்பர் 16 வரை உங்கள் ஆறாவது வீட்டில் இருப்பதால் எதிரிகளை வெல்லும் சக்தி உங்களுக்கு கிடைக்கும். போட்டி, கடன், உடல்நலம் போன்ற விஷயங்களில் சூரியன் நல்ல பலனை அளிக்கிறார். உழைப்பின் பலன் கிடைக்கும். தொழிலில் சிறிய பதவி உயர்வு வாய்ப்பும் இருக்கலாம். நவம்பர் 16க்கு பிறகு சூரியன் ஏழாவது வீட்டில் செல்கையில் குடும்ப உறவுகளில், திருமண வாழ்க்கையில் சிறு மனக்கசப்புகள் ஏற்படலாம். ஆனால் மரியாதையுடன் நடந்து கொண்டால் அனைத்தும் சமநிலையாகும். அடுத்தது செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியில், அதாவது உங்கள் 12வது வீட்டில் இருப்பதால் செலவுகள் அதிகரிக்கும். பயணங்கள், வெளிநாட்டு பணிகள் அல்லது மறைந்த விஷயங்களில் ஈடுபாடு கூடும். இது ஒரு சோதனை நேரம் என்றாலும் செவ்வாய் சொந்த ராசியில் இருப்பதால் அதிலிருந்து உங்களுக்கு பலவீனம் வராது. மாறாக சில மறைமுக நன்மைகள் கிடைக்கும். ஆனால் கோபம், திடீர் முடிவுகள் ஆகியவற்றில் எச்சரிக்கை தேவை. அடுத்தது புதன் பகவான் நவம்பர் 23 வரை உங்கள் ஏழாவது வீட்டில், பின்னர் வக்ர நிலைக்கு செல்வார். இதனால் கூட்டாண்மை தொழிலில் சிறு மாறுபாடுகள், உறவுகளில் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். புதன் உங்களுக்கு வியாபாரத்தில் புதிய யோசனைகளை தருவார். ஆனால் அவற்றை அவசரமாக செயல்படுத்தாமல் சிறிது ஆராய்ச்சி செய்து செயல்படுங்கள். அடுத்தது குரு பகவான் கடக ராசியில், அதாவது உங்கள் எட்டாவது வீட்டில் இருப்பதால் சில மர்மமான மாற்றங்கள், மறைந்த நன்மைகள், ஆன்மீக வளர்ச்சி போன்றவை நிகழும். ஆனால் நவம்பர் 11க்கு பிறகு குரு வக்ர நிலையில் மாறுவதால் உங்களின் நம்பிக்கை சற்று சோதிக்கப்படும். இந்நேரத்தில் பழைய தவறுகளை திருத்திக் கொள்ள நல்ல சந்தர்ப்பம் இருக்கும். அடுத்தது சுக்கிரன் பகவான் நவம்பர் 2 வரை கன்னி ராசியில் இருப்பதால் மனக்குழப்பம் ஏற்படும். ஆனால் நவம்பர் 2 முதல் 26 வரை துலாம் ராசியில் இருப்பதால் உங்களுக்கான லாப வாய்ப்புகள் அதிகம். நண்பர்களின் ஆதரவு, சமூகத்தில் மதிப்பு, காதல் வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கும். நவம்பர் 26க்கு பிறகு சுக்கிரன் விருச்சிக ராசியில் செல்கையில் சற்றே அமைதியான நிலையை கொடுக்கும். அடுத்தது சனி பகவான் மீன ராசியில் இருப்பது உங்களுக்கு பொருளாதாரத்தில் சீர்மையான சிந்தனையை ஏற்படுத்தும். நவம்பர் 28க்கு பிறகு சனி நேராக மாறுவதால் வீட்டு வசதிகள், குடும்ப உறவுகள், நில சம்பந்தமான விஷயங்களில் நன்மை கிடைக்கும். அடுத்தது ராகு கும்பராசியில் இருப்பதால் உங்களின் சிந்தனை திறன் அதிகரிக்கும். எழுத்துத் திறமை, பேச்சுத் திறமை ஆகிய துறைகளில் வெற்றியை வழங்குவார். கேது சிம்ம ராசியில் இருப்பதால் ஆன்மீக எண்ணங்கள் வளர்ச்சி பெறும். மொத்தத்தில் நவம்பர் 2025 மாதம் உங்களுக்கு சில சவால்களையும் பல நன்மைகளையும் ஒன்றாக கொண்ட மாதம். நம்பிக்கை, கட்டுப்பாடு, பிரார்த்தனை இதுவே உங்களின் வெற்றிக்கான மந்திரம்.
அடுத்தது பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா, வியாழந்தோறும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை வணங்குங்கள். சூரியனின் ஒளி எல்லா இருளையும் அகற்றுவது போல நவக்கிரகங்களின் அருள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து தடைகளை அகற்றி அதிர்ஷ்டத்தின் ஒளி பரவட்டும். ஓம் நமோ நாராயணா.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.